முழுக்க வேலை பார்த்துருக்கேன். தமிழ்நாடு முழுக்க நிறைய கம்பெனில வேலை பார்த்துருக்கேன். அப்புறம் நமக்கு அனுபவம் வந்துருச்சு இல்லையா, தொழில் தான் படுத்துருச்சு. அப்புறம் என்ன பண்றது, தோத்துட்டா என்ன செய்யணும், போதனை தான் பண்ணணும். ரைட்டா சொல்ல வருது. ஆரம்பிச்சிட்டேன் கடையை. அதாவது நெட்ல போட்டு யூடியூப் போட ஆரம்பிச்சேன். ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. எல்லாம் புதிய புதிய ஆட்களா வந்தாங்க. இந்த அஞ்சு புக்கு எழுதிட்டேன். ரைட்டுங்களா? இப்போ ரெட்பிக்ஸ் சேனல்ல எல்லாம் ரெகுலரா பேசுங்க சார், உங்களை தவிர நிலத்தை பேச ஆள் இல்லை, வந்து பேசுங்கன்னு சொல்றாங்க. ரீச் ஆகி போய்கிட்டே இருக்கு. இதுல கடைசி பக்கத்துல என்னை தொடர்பு கொள்ள அப்படின்னு புக்ல இமயம் பன்மாலை சொசைட்டி பத்தி ஒரு பேராகிராஃப் எழுதி எழுதி சும்மா இல்ல, நான் என்னால நேரடியா கான்ட்ரிபியூட் டைம் கொடுக்க முடியலனாலும் நான் வேலை செய்யற இடத்துல நான் பண்ற எல்லா புத்தகங்களையும் கடைசி பக்கத்துல பார்த்தீங்கன்னா எல்லா புத்தகமும் நீங்க படிக்கலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் புக்கு வித்துருக்கு. நான் மூணு வருஷத்துல ஒரு லட்சம் பேருக்கு நான் இமயம் பன்மாநில சொசைட்டி பத்தி நான் வந்து கொடுத்துருக்கேன், தகவல் கொடுத்துருக்கேன். அது இவங்க பார்த்தாங்களான்னு தெரியாது, ரெண்டுல பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இமயம் எட்டாவது பாயிண்ட்ல இருக்கு. எல்லா நான் பண்ற எல்லா ஆக்டிவிட்டியும் இருக்கும். அதுல இந்த புத்தகத்தை படிச்சுட்டேன், புத்தகத்தை படிச்சா கன்வின்ஸ் ஆயிடும், தெரியும்ல, இவர் கொஞ்சம் உருப்படியான ஆளு, இவர் பேச்சை கேட்டு இடம் வாங்கலாம் அப்படின்னு ஆகும்ல. அதுல நான் இங்க போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து இது மாதிரி இப்போ இமயம் பன்மாநில வசதி சங்கம் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வீட்டு மனைகளை உருவாக்கி கொள்ளவும் மத்திய மாநில அரசு கொள்ளவும் கொண்டிருக்கிறோம். தொடர் புக்குன்னு போட்டு nine double four two zero eight five six four eight இது யார் நம்பர்னு ஆ போட்டிருக்கேன் பாருங்கண்ணா. எல்லா எடிஷன்லயும் இருக்கு. என்னது எல்லா எடிஷன்லயும் இருக்கு. நான் உண்மையாவே இதோட தேவை தெரிஞ்சனாலதான் நான் கொண்டு போற இடத்துல ஒரு மூலையில அது இருக்கட்டும், அது என்ன ஒரு இது தகவல் இமயம் சொசைட்டி இருக்கட்டும் இருக்கு. ஆக நானும் அதாவது நீங்க கொடுக்குற நோட்டீஸை விட வலிமையான நோட்டீஸ் நான் கொடுக்குறேன். அவனே காசு கொடுத்து வாங்கிடுறான். ரைட்டுங்களா சொல்ல வருது. அப்போ இது ஒரு முக்கிய தேவைங்க. வேற எதையாவது பரிந்துரைக்கிறதை விட சொசைட்டியை பரிந்துரைக்கலாம். அதாவது சொசைட்டி மூலமா உருவாக்குற அமைப்பு பரிந்துரைக்கலாம். இப்போ நாம நீங்களாம் இப்போ நமக்கெல்லாம் இதுல லீடரு, ஒரு நாள்லாம் கமிஷன் கிடைக்க போகுது, காசுக்காக வேலை செய்ய வேணாம். உண்மையாவே எவனோ தரித்திரத்திலிருந்து வெளியே வர போறான், அவனுக்கு நல்லா இருக்கணும், அவனுக்கு வீட்டு மனையை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றவனுக்கு தான் நாம வேலை செய்யணும். ரைட்டுங்களா? ஒரு இது இதெல்லாம் வீடாகும் சார், இதெல்லாம் மதுராந்தகத்துல இதெல்லாம் வீடாகும். ரைட்டுங்களா? ஏன்னா செங்கல்பட்டு வரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, செங்கல்பட்டு வரைக்கும் சென்னை லிமிட் மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். ரைட்டா சொல்ல வருது. ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ல வேலை செய்யறான், டி நகர்ல சரவணா ஸ்டோர்ல வேலை செய்யறான். பதினஞ்சு அடி பதினஞ்சு வீடு, நாலு பாத்ரூம், பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகை வருது. லைன் வீட்டுல தான் இருக்கான், வேலை செய்யறான். என்னமா சொல்றான், என்ன செங்கல்பட்டுல போட போறாங்கண்ணா எங்க கடை, கூடு கூடுவாஞ்சேரியில போ போட்டிருக்காங்கண்ணா, நான் ட்ரெயின்ல கூட போயிருவேன், அங்கெல்லாம் அவமானமா இருக்குண்ணே, நோய் வருதுண்ணே. என்னது நோய் வருதுண்ணே, சுத்தம் இல்லைண்ணே, ரைட், அது டஞ்சனா இருக்குண்ணே. நாங்கெல்லாம் கிராமத்துல இருந்து வந்தாலுண்ணே ஒரு இடம் இல்லைண்ணா. ஒரு எப்ப ஃபீல் பண்றா? பேச்சுலரா இருக்கும்போது அவன் அதை ஃபீல் பண்ணல, பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு வரான்ல, அப்ப அவன் அங்க ஃபீல் பண்றானே. ரைட்டா? சொல்ல வருது. இப்படி மெட்ராஸ்ல நிறைய பேர் இருக்காங்கண்ணே. என்னது தண்ணியே கிடையாது அந்த ஊர்ல. என்னது மெட்ராஸ்ல ஏது தண்ணி? ரைட்டா? அதுல வருது வாடகை வீட்டுல இன்னும் எவ்வளவு காலம் இருப்பான் கம்பவுண்டுக்கு? அவன் இருக்கிறவன் அவன் அவ்வளவுதான் இருப்பான், ஜன்மாந்தத்துக்கு இருப்பான். ரைட்டா? எவனுக்கு அந்த சேஞ்ச் தெரியுதோ நான் நல்லா வாழணும் அப்படி அவனை அடையாளம் கண்டுபிடிங்களா, அவன் வாங்கிக்குவான். என்னது அவனுக்கு வாங்கிக்குவான், அவனுக்கு ஏத்த மாதிரி இழுத்து பிடிச்சி நகையை வச்சு கூட வாங்கிக்குவான், இருக்கிறத பெரட்டி வாங்கிக்குவான். அவனுக்கு அவன் ஐம்பதுல ஒருத்தன். ரைட்டா? அந்த ஐம்பது பேர்ட்ட நீங்க போய் சொல்லி அவனை ஒருத்தனை கண்டுபிடிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னதான் விளம்பரம் போட்டாலும் சோசியல் மீடியால போட்டாலும் எதுல போட்டாலும் அவன் கன்வெர்ட் ஆக மாட்டான். நேரடியா போய் மவுத் டு மவுத் பேசுறான்ல, அதுலதான் அந்த ரேட் கூடும், கன்வர்ஷன் நடக்கும். ரைட்டா? நாம உழைக்க மறுத்துட்டோம், ஏற்கனவே நடந்ததுலயே பழைய பஞ்சாயத்தே பாடிட்டு இருந்தோம்னா புதுசான இதை பண்ண முடியாது. அடுத்து யார் வருவானா, இப்ப நான் ரெண்டாயிரத்தி மூணுல இருபத்தஞ்சு வயசுல, இப்ப வருவான் இருபத்தஞ்சு வயசு பையன். இங்க யாரும் காணும் இருபத்தஞ்சு வயசு பையன். ரைட்டா? அவன் இப்ப கல்யாணம் பண்ணணும், வேலை வாய்ப்பு வேணும்னு தேடி வருவான். என்னது கல்யாணம் பண்ணணும், வேலை வாய்ப்பு வெளியே சொல்லிக்கணும்னு வருவான். அவன் வந்தானா நம்மளை சாப்பிட்டு போயிடுவான். உங்களுக்கு புரியுதுங்களா? அவன் அடுத்த லெவல் கான்டாக்டை பார்ப்பான். இப்ப நீங்க பாக்குறீங்கன்னா உங்க வயசால இனி பார்க்க கூடாது. இப்ப கல்யாணம் ஆகி இப்போ இருப்பான் இல்லையா, இப்பதான் முதல் தலைமுறை வேலைக்கு போவான் வேலைக்கு போவான். அந்த அடுத்த தலைமுறையை பார்த்து நம்ம மூவ் பண்ணா நிச்சயமா நமக்கு வியாபாரம் நடக்கும். சைட்டை பத்தியோ ஏரியா பத்தியெல்லாம் நீங்க கவலையப்படாதீங்க. இந்த பக்கத்துல எஸ்ஆர்எம் இருக்குது, விஜயகாந்த் ஐயா வாங்கினாரு. சரிங்களா? தொண்ணூறு ரூபாய் சென்ட். என்னது அவர் வாங்கும்போது என்னது, விஜயகாந்த் தான் சினிமா நடிச்சுருக்கிறாரு, அவருக்கெல்லாம் அதெல்லாம் பிளான் எல்லாம் கிடையாது அப்படிலாம் கிடையாது. அவர் வாங்கின காலத்துல ரைட்டுங்களா சொல்றது, அவர் மாமண்டூர்ல வாங்கிறாரு, இங்க வாங்கியிருக்கிறாரு. தொண்ணூறு ரூபாய், பத்து ரூபாய் புரோக்கர் கமிஷன். சென்ட்டுக்கு நூறு ரூபாய், தொண்ணூறு ரூபா ரேட்டு, பத்து ரூபா புரோக்கர் கமிஷன். அதை வச்சு தான் இங்க வியாபாரம் நடந்தது. ரைட்டுங்களா? இவ்வளவு பெரிய இடம் இப்போ அன்னைக்கு இவ்வளவு பெரிய லேண்ட் பார்சல் இருக்கு. இப்போ அவங்க காலேஜ் கிலேஜ் ப்ரொமோஷன் மாறிடும். அங்க இருந்து எல்லாரும் நகர்ந்து வந்துகிட்டு தான் இருப்பாங்க. ரைட்டுங்களா? மெகா டவுனா மாறுது சென்னை. அதனால வந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த தொகை ஐநூறு ரூபான்றது ஒண்ணும் இல்லைங்க. சதுரடி ஐநூறு ரூபான்றது ஒண்ணும் இல்லை. பின்ன நமக்கு பத்து ரூபா வேணும் இல்லையா? ஆனா அந்த பத்து ரூபாய்க்கு தான் நாம சொல்லணும். என்னது பத்து ரூபா? பழைய மாதிரி வியாபாரம் நடக்காது. பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி எல்லா ஊர் எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்தான் பிளாட்டு பிளாட்டு பிளாட்டுன்ட்டு. அது எல்லாரும் மக்கள் அப்படியே அது தொத்து நோய் மாதிரி பரவும். அப்படி கூவுதல் இப்ப நடக்காது. ஏன்னா பிளாட்டு வெளியாகி தயாரிச்சு வெளியே வரவே பல இடத்துல கத்தி வச்சுட்டு கவர்மெண்ட் நிக்குது. எல்லாத்தையும் தாண்டி வருதுன்றது இருந்துச்சு. அப்படி எல்லாம் தெளிவா வந்து இருக்குது. ஒரு சதுரடி நீங்க இன்னைக்கு அதாவது லேண்டு காஸ்ட்டை விட்டுருங்க, அப்ரூவல் காஸ்ட்டு, ரெரா காஸ்ட்டு, அதுக்கான அலைச்சல், அதுக்கான வேலை, அந்த உழைப்புக்கு லாபம்னா அதுவே சதுரடி நூறு ரூபாய் ஆயிப்போச்சு. என்னது சதுரடி நூறு ரூபாய் இல்லாம ஒரு பிளாட்டுக்கு அங்கீகாரம் வராது. என்னது? சதுரடி நூறு ரூபாய் இல்லாம ஒரு பிளாட்டுக்கு அங்கீகாரம் வராது. அதுக்கப்புறம் லேண்டு, அதுக்கப்புறம் நம்ம நம்ம போய் சுத்துறோமே, நமக்கு வயிற்று பொழப்பு, இதெல்லாம் சேர்ந்துதானே நமக்கு. அதனால வந்து இது விலையும் கிடையாது. என்னது? இது விலையும் கிடையாது. அந்த கான்பிடன்ஸ்ல நீங்க சொல்லணும். யாருக்கு நிறைய விற்கும்ன்றீங்கன்னா, நகரத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் கிராம வாழ்க்கை வாழ விரும்புறேன், குடும்பமா வரேன், கெட்டு நொந்து வருவான், வேகமா ஆட்டம் போட்டுருவான். ஒருத்தர் வேகமா ஆட்டம் போட்டாரு, முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு, இருபத்தஞ்சு வயசுல கண்ணு தெரியல அவங்களுக்கு. அந்த திசை மாறும். பொண்டாட்டி கேன்சர் இருந்துச்சு சென்னைக்குள்ள. இப்பதான் தெரியுது ஆரோக்கியம்னா என்ன, நல்ல காத்துனா என்ன. உங்களுக்கு புரியுதா? பிரஸ்ட்லயே கேன்சர் வந்துருச்சு. நான் முடியல, அங்க உக்காந்தா நல்லா இருக்காது, ஒரு கிராமத்து வாழ்க்கை வாழணும் அப்படிலாம் தேடிக்கிட்டு இருக்கா. இப்பதான் ஆரோக்கியமா இருக்க அந்த மாதிரி ஆளெல்லாம் வந்துருவான். பட்டு நின்னது பேச்சே கிடையாது, கூட்டிட்டு வந்துருவான். நீ வந்து இருந்துட கட்டிக்கடானா அவன் கட்டிக்குவான். ஆக நமக்கான ஆட்கள், இந்த பொருளுக்கான ஆட்கள், அதாவது இந்த பொருள் தன்னைத்தானே வித்துக்கணும், நாம தள்ளக்கூடாது. தன்னைத்தானே வித்துக்கணும்னா இதுக்கு கரெக்டான ஆள் யாரோ அவங்கள கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை. அது எப்படி நம்மளால சேர்க்க முடியும்னா, நாமளால வந்து பிரச்சாரம் பண்ண முடியும். நாம ஒரு பிரச்சாரம், நம்ம ஐஸ்வர்ய பிரச்சாரகர். எல்லாம் நிறைய மத பிரச்சாரகர் இருக்கான், கடவுளுக்கு பிரச்சாரகர் இருக்கான். நாம வந்து ஐஸ்வர்யத்தோட பிரச்சாரகர். என்னது? நல்ல அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பிரச்சாரகர். பிரச்சாரகர் தன்னுடைய வேலையை பண்ணிக்கிட்டே போங்க, கண்டிப்பா அந்த கரெக்டான ஆள் யாரு தேவையோ அவங்க வந்துருவாங்க. நீங்க பிரச்சாரத்தை நிறுத்திட்டீங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. அதனால வந்து நிச்சயமா இந்த மனைப்பிரிவுல நானும் வந்து முகவரா இணைஞ்சு என்னோட தொழிலை ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் ஓனராகவே இருந்து ஒரு க கருவத்துல இருந்துட்டேன். அப்புறம் இப்படிலாம் ஆள் இருக்கும்போது நாம ஒழுங்கா அந்த தலைவலியெல்லாம் எதுக்கு, நாம ஒழுங்கா அதை அவங்க பேசிக்கிட்டோம். ரைட்டுங்களா? எனக்கும் டைம், நம்ம சோசியல் மீடியாவில் வேலை செய்கிற, மார்க்கெட்டிங் பண்ணுற, புதுசாக டெய்லியாக பத்து பேரை பார்த்துன்னு இருக்கேன். பத்து பேருக்கும் நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி முகவர் பார்த்துருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் இதில் இறங்கி வேலை செய்ய போகிறேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம். இது இந்த புத்தகம் வந்து நிலமுங்கள் எதிர்காலம் பாகம் மொத்தம் அஞ்சு பாகம் எழுதியிருக்கேன். ஏ டு செட் இருக்குங்க. இதை மட்டும் கையில வச்சுக்கிட்டீங்கன்னா அவனுக்கு டவுட் எல்லாம் போய் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ரைட்டா? இந்த புத்தகத்தை தலைவருக்கு நான் கொடுக்குறேன். அடுத்து மானிய கோரிக்கை, அதாவது தமிழ்நாடு அரசு சட்டசபையில ரெவன்யூ பத்தி, பட்டாவை பத்தி, லேண்டை பத்தி எல்லாம் முடிவு எடுப்பாங்கல்ல, நமக்கு ரொம்ப லேட்டா தான் தெரியும். கீழே அங்கேயே பேசி முடிச்சிருவான். கடந்த பத்து வருஷமா என்னெல்லாம் பேசுனா அதெல்லாம் போய் ஆர்டிஐ போட்டு நேரடியாக சட்டசபையில இருந்து தகவலை எடுத்து இந்த அந்த பத்து வருஷத்துல கலைஞர் வாழ்க, அம்மா வாழ்கன்ற வசனத்தெல்லாம் நீக்கிட்டு மெயின் மேட்ரு மட்டும் சின்னதாக்கி, ஏன்னா அதுல ஒரு பத்து பக்கத்துல ஒரு ஆறு பக்கம் பாராட்டா தான் இருக்கும். ரைட்டா? அந்த மானியத்துல, மானிய கோரிக்கையில அப்ப எங்க சர்வே நடக்கல, எங்க சர்வே, எது நல்ல நல்ல நத்தத்தை பத்தி என்ன சொல்றான், அது பேசுனதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு இது புத்தகம் எழுதிருக்கேன். இந்த ரெண்டு புத்தகத்தையும் நம்ம தியாகராஜ அண்ணனுக்கு நான் வந்து அன்பளிப்பா கொடுக்குறேன். ஹலோ.